ஆண்களுக்கு ஆண்மை குறைவு போக்குறதுக்கு P-Shot எந்த அளவுக்கு உதவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆண்மை குறைவுக்கு சிகிச்சைனா வயக்ராவுக்கு முன் வயக்ராவுக்கு பின்னுன்னே பிரிக்கலாம். Viagra என்ற மாத்திரை வந்து உலகத்தை தலைகீழாக புரட்டி போட்டது. இந்த அளவுக்கு பாப்புலரான ஒரு மாத்திரை வரலாற்றில் என்றும் இல்லை. வணக்கம். P-Shot injection பயன்படுத்தலாமா? ஆண்களுக்கு ஆண்மை குறைவு போக்குறதுக்கு P-Shot எந்த அளவுக்கு உதவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆண்மை குறைவு போக்குறதுக்கு ஏராளமான சிகிச்சைகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து counseling, therapy அதெல்லாம் இருக்குது. இது கல்யாணம் ஆன புதிதில் வர்ற பிரச்சனைகளுக்கு பெரிய அளவுக்கு இது உபயோகமாக இருக்கும். இரண்டாவதாக ஆண்மை குறைவு, விந்து முந்துதல், ஆணுறுப்பு கொஞ்சம் பெருசுபடுத்துதல், இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு மருந்துகள் இன்னைக்கு இருக்கிறது போல வரலாற்றில் என்றைக்கும் இவ்வளோ அற்புதமான மருந்துகள் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் வரலாற்றில் Viagra போன்ற மாத்திரை, Viagra என்ற மாத்திரை வந்து உலகத்தை தலைகீழாக புரட்டி போட்டது. இந்த அளவுக்கு பாப்புலரான ஒரு மாத்திரை வரலாற்றில் என்றும் இல்லை. அப்போது இந்த மருந்துகள் டோட்டலாக மொத்த அந்த ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜரே மாறிடுச்சு. ஆண்மை குறைவுக்கு சிகிச்சைனா வயக்ராவுக்கு முன் வயக்ராவுக்கு பின்னுன்னே பிரிக்கலாம். அந்தளவுக்கு அற்புதமான மருந்து. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய மருந்துகள் வந்துருச்சு. அடுத்ததாக shock wave therapy, P-Shot injection. Second level தாண்டி தேர்ட் லெவல் வரும்போது shock wave therapy, P-Shot injection. P-Shot injection அப்படின்றது நம்ம ரத்தம் எடுப்பாங்க. எடுத்து அதிலிருந்த growth factor, platelets இந்த ரெண்டையும் தனியாக பிரித்து கான்சன்ட்ரேட்டடாக அதை ஆணுறுப்பில் இன்ஜெக்ட் பண்ணலாம். அதை இன்ஜெக்ட் பண்ணும்போது ஆணுறுப்பினுடைய வளர்ச்சி, அதே மாதிரி அதனுடைய செயல்பாடு, உள்ளே இருக்கிற இரத்த நாளங்கள், டிஷ்யூக்களை ரிப்பேர் பண்ணவும் ரீஜெனரேட் பண்ணவும் இந்த growth factor, platelet rich plasma, PRP injections சொல்லுவோம், அல்லது P-Shot injections வெகுவாக பயன்படுகிறது. இது ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு. இப்போது உலகம் முழுவதுமே இந்த முறைகள் பயன்படுத்தப்படுது. P-Shot injection மூலமாக ஆண்மை குறைவை வெகுவாக சரி செய்ய முடியும். வணக்கம்.